583 கோடி ப்ரைஸ் பூல். இது என்ன கேமாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபுட்பாலும் இல்லை, டென்னிஸும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா eSports. நம்ம இந்தியாவில் வீடியோ கேம் அப்படின்னாலே என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே அப்படின்னு இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது ஒரு ப்ரொஃபஷன், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கெரியர்லாம் இருக்குன்னு தெரிய தொடங்கி இருக்குது. பட் அப்படி இருக்கும்போது ரியாத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு அளவில் eSports world cup வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. இது ரெண்டாவது வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பூல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் 583 கோடி. இதில் 24 கேம்ஸ் நடத்துவாங்க. 24 டிஃப்ரெண்ட் கேம்ஸ் நடத்துவாங்க. எல்லா டீம்ஸிலும் வேறு வேறு ஃபேமஸான நாட்டிலேருந்து வேறு வேறு கிளப்பெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 24 கேமில் எந்த டீம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ட்ராஃபி ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் சாம்பியன்ஸாக அறிவிப்பாங்க. அந்த டீமுக்கு 232 கோடி கொடுக்குறாங்க. எதுலேயுமே இவ்வளோ ஒரு ப்ரைஸ் பூல் கொடுக்கறது இல்லை. கேமிங் ரிலேட்டடில் ப்ரைஸ் பூலே கிட்டத்தட்ட 600 கோடி வருது அப்படின்னா மொத்த ஈவெண்ட்டுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு மாதம் பக்கம் நடக்க போகுது இந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே. டெய்லியும் யூடியூப்பில் லைவும் பண்ணுறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சில ஆர்டிக்கல் எல்லாம் கணிச்சிருந்தாங்க. அப்கமிங் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ராஃபிட் தரதும் அதிக அளவு பிஸ்னஸ் இருக்க போகிறதும் எதுலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூவி இண்டஸ்ட்ரியில், ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில், eSports industry இதில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான ரெவென்யூ வரப்போகுது ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையாயிட்டு தான் இருக்குது. அப்கமிங் இயர்ஸ்லாம் இந்த ப்ரைஸ் பூல் இன்னும் டபுள் த்ரிபிளாக இருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு Tuti TV Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. 583 கோடி ப்ரைஸ் பூல். இது என்ன கேமாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபுட்பாலும் இல்லை, டென்னிஸும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா eSports. நம்ம இந்தியாவில் வீடியோ கேம் அப்படின்னாலே என்டர்டெயின்மெண்ட் மட்டுமே அப்படின்னு இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அது ஒரு ப்ரொஃபஷன், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கெரியர்லாம் இருக்குன்னு தெரிய தொடங்கி இருக்குது. பட் அப்படி இருக்கும்போது ரியாத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு அளவில் eSports world cup வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. இது ரெண்டாவது வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பூல் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் 583 கோடி. இதில் 24 கேம்ஸ் நடத்துவாங்க. 24 டிஃப்ரெண்ட் கேம்ஸ் நடத்துவாங்க. எல்லா டீம்ஸிலும் வேறு வேறு ஃபேமஸான நாட்டிலேருந்து வேறு வேறு கிளப்பெல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த 24 கேமில் எந்த டீம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ட்ராஃபி ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் சாம்பியன்ஸாக அறிவிப்பாங்க. அந்த டீமுக்கு 232 கோடி கொடுக்குறாங்க. எதுலேயுமே இவ்வளோ ஒரு ப்ரைஸ் பூல் கொடுக்கறது இல்லை. கேமிங் ரிலேட்டடில் ப்ரைஸ் பூலே கிட்டத்தட்ட 600 கோடி வருது அப்படின்னா மொத்த ஈவெண்ட்டுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு மாதம் பக்கம் நடக்க போகுது இந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே. டெய்லியும் யூடியூப்பில் லைவும் பண்ணுறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். 2-3 வருஷத்துக்கு முன்னாடி சில ஆர்டிக்கல் எல்லாம் கணிச்சிருந்தாங்க. அப்கமிங் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ராஃபிட் தரதும் அதிக அளவு பிஸ்னஸ் இருக்க போகிறதும் எதுலன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூவி இண்டஸ்ட்ரியில், ஸ்போர்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில், eSports industry இதில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான.